நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதில் எவ்வளோ போட்டியாளர்கள் பாடினாலும் ஒரே ஒரு போட்டியாளர் மட்டும் வேறொரு மாநிலத்திலேருந்து வந்து ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடு தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து ஒவ்வொரு வாரமும் வேற லெவலில் பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் THANSEERA. அப்படி கேரளாவை சேர்ந்த நம்ம THANSEERA அவர்கள் இந்த வாரம் ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு பாடலை எடுத்து Unplugged வெர்ஷன்ல செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. நம்ம சூப்பர் Singerல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க பல முக்கியமான போட்டியாளர்களை மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து Unplugged சிங்கிங்கா, அதாவது எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லாம எந்த ஒரு ஆம்பிளிஃபிகேஷனுமே இல்லாம ரொம்பவே ஆர்கானிக்கான முறையில பாட வச்சு அசத்திருக்காங்க. அதுல குறிப்பா ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடுறதோட மட்டும் இல்லாம போன வாரம் நடந்த பக்தி பாடல்கள் சுற்றுலையும் ஒரு இஸ்லாமிய பெண்ணா இருந்தாலும் அம்மன் பாடலை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்த நம்ம THANSEERA அவர்கள் உலகநாயகன் கமலஹாசனுடைய சத்யா படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் லதா மங்கேஷ்கர் அவர்கள் பாடிய வலையோசை கலகல என்ற ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singerஐ பொறுத்த வரைக்கும் இது ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க THANSEERAவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த Unplugged சிங்கிங்ல இசைஞானி இளையராஜா மற்றும் SPB காம்போல மக்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச வலையோசைன்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா பாடி அசத்தி எல்லாரையும் கண்கலங்க வச்சதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.